ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, சமீபத்திய பாட்னா பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? சமீபத்திய பாட்னா பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ கடல் ஆமைகளின் வளங்காப்பு, ஆப்ஷன் பி உள்நாட்டு மாடுகளின் வளங்காப்பு, ஆப்ஷன் சி புலிகள் வளங்காப்பு, ஆப்ஷன் டி வலசை போகும் பறவைகளின் வளங்காப்பு. சமீபத்திய பாட்னா பிரகடனம் எதனுடன் தொடர்புடையது? சரியான பதில் வலசை போகும் பறவைகளின் வளங்காப்பு. இரண்டாவது கேள்வி, தனது இளங்கலை படிப்புகளில் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கான இட ஒதுக்கீடுகளை அறிமுகப்படுத்த உள்ள கல்வி நிறுவனம் எது? தனது இளங்கலை படிப்புகளில் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடுகளை அறிமுகப்படுத்த உள்ள கல்வி நிறுவனம் எது? Option A I I T Kharagpur, option B I I T Kanpur, option C I I T Mumbai, option D I I T Chennai. தனது இளங்கலை படிப்புகளில் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கான இட ஒதுக்கீடுகளை அறிமுகப்படுத்த உள்ள நிறுவனம் எது? சரியான பதில் ஐஐடி சென்னை. மூன்றாவது கேள்வி, நியூராலிங்க் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய இணைப்பு, ஆப்ஷன் பி மூளைக்கும் கணினிக்கும் இடையிலான தகவல் தொடர்பு, ஆப்ஷன் சி இரண்டு கோள்களுக்கு இடையிலான தகவல் தொடர்பு, ஆப்ஷன் டி குவாண்டம் கணினிகள் இணைப்பு. நியூரோலிங்க் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? சரியான பதில் மூளைக்கும் கணினிக்கும் இடையிலான தகவல் தொடர்பு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திறந்த சந்தை செயல்பாடுகள் என்பன யாவை? திறந்த சந்தை செயல்பாடுகள் என்பன யாவை? ஆப்ஷன் ஏ ரிசர்வ் வங்கி விற்கும் செலாவணி நாணயம், ஆப்ஷன் பி அரசாங்கம் விற்கும் மிக லாபகரமான பங்குகள் அல்லது முதலீடுகள், ஆப்ஷன் சி செபியில் பதிவு செய்துள்ள தரகர்களின் செயல்பாடுகள், ஆப்ஷன் டி எஃப்ஐஐகள் விற்கும் பங்குகள். திறந்த சந்தை செயல்பாடுகள் என்பன யாவை? சரியான பதில் அரசாங்கம் விற்கும் மிக லாபகரமான பங்குகள் அல்லது முதலீடுகள்.